வணக்கம் நண்பர்களே. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவரில் ஒருவர் ரவிக்குமார். நான் தனிப்பட்ட முறையில் அவர் மீது வைத்திருக்கும் ஒரு மரியாதை என்பது ஆகச்சிறந்த எழுத்தாளர். அவர் நல்ல எழுத்து ஆளுமை உள்ளவர், ஆழ்ந்த சிந்தனை கொண்டவர். அவர் விசிகாவில் இருப்பது விசிகாவினுடைய பெருமை, விசிகாவிற்கு அது பெரிய பலம் என்று நான் நினைக்கிறேன். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அவர் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார் 2004 காலச்சுவடு பத்திரிகையில். அந்த கட்டுரையுடைய தலைப்பு என்னன்னா, திருமணம் ஒரு கிரிமினல் குற்றம், பெரியார் சொன்னதை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அந்த பெரியார் சொன்னதை பற்றி ஈவே ராமசாமி ஐயா பற்றி நான் நிறைய வீடியோக்கள் வெளியிட்டு வரேன். அதில் இதுவும் ஒன்று வச்சுக்கலாம். அவர் ரவிக்குமார் எழுதிய அந்த கட்டுரை எனக்கு பிடித்திருந்தது. முகநூலில் ஒரு முகநூல் பதிவு தான் அது, அதை எடுத்து வெளியிட்டிருக்கிறேன். அந்த நண்பர் பேர் ஞாபகம் இல்லை, முகநூலில் வந்தது. அதில் என்ன சொல்கிறாரு, திருமணம் ஒரு கிரிமினல் குற்றம் அப்படின்னு ரவிக்குமார் எழுதுறாரு. இதை விரிவாக போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கங்க. சரி, இப்போ அந்த ரவிக்குமார் சார் என்ன சொல்கிறாருன்னா, திருமணம் ஒரு கிரிமினல் குற்றம்னு பெரியார் சொன்னதை சொல்லி பெரியாருடைய பேச்சுக்களை ஒவ்வொரு இதழ் வாரியாக எந்தெந்த இதழில் எத்தனாம் தேதி அவருடைய கட்டுரை வெளிவந்ததோ அத்தனையும் ஆதாரங்களுடன் வெளியிட்டிருக்கிறார், பதிவு செய்திருக்கிறார். 2004ஆம் ஆண்டு காலச்சுவடு பத்திரிகை. கிட்டத்தட்ட இன்று ஒரு 20 வருடங்கள் கழித்து அதை பேசுகிறேன். காரணம், இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெரியாரை ஏற்றுக்கொள்கிறதா இல்லையா? பெரியாருடைய பெண்ணிய கோட்பாடுகளில் அவர்கள் வேறுபடுகிறார்கள். சாதிய பாகுபாடை அகற்றுவது, சாதிய எதிர்த்த போராட்டம் என்பதில் ஈவே ராமசாமி ஐயாவோடு விசிகாவுக்கு ஒப்புதல் இருக்கிறது என்பதை அவரை குறிப்பிடுகிறார் அந்த கட்டுரையில். ஆனால் பெண்ணியத்தை அவர் பேசும் பொழுது அதில் அவர்கள் முரண்படுகிறார்கள். காரணம், பாலினத்தை மட்டுமே மையமாக வைத்து பெண் உரிமையை அவர்கள் பேசுகிறார்கள். இதுதான் ரவிக்குமார் ஐயாவுடைய முதல் குற்றச்சாட்டு. இதை பின்பற்றி வருகிற திராவிட கட்சிகளும் இந்த பாலின ஈர்ப்பு, இந்த பாலினத்தை சார்ந்த ஒரு பேச்சை தான் பெண் உரிமையாக அவர்கள் கருதுகிறார்கள். உதாரணமாக, நீங்கள் கற்பப்பையை எடுத்து விடுங்கள், யார் வேணும், அப்போ பிள்ளை பெற்ற இயந்திரம் இல்லை அப்படின்னு அவர் எப்போதுமே என்ன இது பண்ணுறாருன்னா, அதுக்கு டெர்மாலஜி, அந்த என்ன மெத்தடில் ஈவே ராமசாமி ஐயா வந்து அவருடைய கருத்துக்களை சீர்திருத்தங்களை சொல்கிறார் அப்படின்னா, அதிர்ச்சி மதிப்பீடுகள். அதிர்ச்சினா திடீர்னு ஒரு அதிர்ச்சி கொடுக்கறது மூலம் அந்த நிகழ்விற்கு அந்த நபருக்கு ஒரு மதிப்பீடு வருகிறது. அதைத்தான் அதிர்ச்சி மதிப்பீடுகள் என்று கூறுகிறார். அதிர்ச்சி மதிப்பீட்டில் சில கருத்துக்கள் வந்து ரொம்ப நாள் கொஞ்சம் நிலை பெற்று நிற்கும். காலம் கடந்து சிந்திப்பவர் மத்தியில் அதை கொண்டு செல்ல முடியாது. ஏன்னா சிந்திப்பவர்கள் அதை கேட்டால் ஒரு நொடியில் மறுத்து விடுவார்கள். ஆனால் இவர்கள் சாமர்த்தியமாக இந்த அதிர்ச்சி மதிப்பீடுகள் மூலம், அதாவது பிரேக் த்ரூ அந்த மெத்தடில் இவங்க சொல்றதுனால அந்த இதை அதிர்ச்சியாக கேட்டுட்டு இருக்கும்போதே அவங்களை இவர்கள் மற்ற விஷயங்களை சித்தாந்தங்கள் சொன்னதை சொல்லி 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 இதை நம்ப வைக்கிறது. இதுதான் அந்த அதிர்ச்சி மதிப்பீடுகள் அப்படிங்கிறதுக்கு நான் புரிஞ்சுக்கிட்ட உதாரணம். அதிர்ச்சி மதிப்பீடுகள் மூலமாகத்தான் பெரியார் வளர்த்து கொண்டிருக்கிறார். அதுக்கு உதாரணங்கள் 2-3 உதாரணங்களை அவர் குறிப்பிட்டதை நான் சொல்கிறேன். தேவை ஏற்பட்டால் அந்த காலச்சுவடு பத்திரிகையை கூட நீங்கள் வாங்கி பாருங்க. 2024 பதிப்பு காலச்சுவடில் வந்தது. ரவிக்குமார் கட்டுரைன்னு சொன்னாலே சொல்லிடுவாங்க, திருமணம் ஒரு கிரிமினல் குற்றம் அப்படின்னு நீங்கள் காலச்சுவடில் கேட்டால் தருவாங்க. அதில் போட்டிருக்காரு. என்ன இதுனா, இவர் பௌர்ணமி நிலவு நாட்களில் காவிரி ஆற்றங்கரையில் விலை மாதுகளுடன் இருப்பார். அப்போ இவருடைய கூட்டாளிகள், எப்படிப்பட்ட கூட்டாளிகள் வச்சிருக்கார் பாருங்க, அந்த கூட்டாளிகளோடு இவர் பெண்களோடு இருப்பார். அப்போது சாப்பாடு வந்து வீட்டிலே தான் கொண்டு வரணும், அது மட்டும் வீட்டிலேருந்து வரணும். அந்த சாப்பாடு வீட்டிலேருந்து கொண்டு வர்றதுக்கு, வீட்டிலேருந்து சாப்பாடு எடுத்து வந்தால் தாய் தந்தை தெரிஞ்சிருமேங்கிறதுக்காக மனைவியிடம் சொல்லி அவர் மனைவி நாகம்மையார் அந்த சாப்பாடுகளை அனுப்பி வைப்பார். யாருக்கு? அவர் அந்த அம்மா மாமனார் மாமியார் தெரியாமல் இவர் தாய் தகப்பனுக்கு மறைச்சு அந்த சாப்பாடை கொண்டு வந்து கூட்டாளிகளாக சாப்பிட்டுட்டு இரவு முழுவதும் விலை மாதுகளுடன் நான் காவிரி ஆற்றங்கரையில் இருந்திருக்கிறேன் அப்படின்னு அவரே சொன்னதாக ரவிக்குமார் அதில் குறிப்பிட்றார். அப்போ இவர் பெண்ணியத்தை பற்றி பாலின கருத்துக்களை மட்டும் வச்சு தான் பெண்ணியத்தை பேசுகிறார். அதனுடைய முதல் வரியாக, அந்த கட்டுரையோட முதல் வரியாக சொல்லியிருப்பது, மாடு தன்னுடைய அரிப்பை, உடம்புல அரிப்பை சொரிஞ்சுக்கிறதுக்கு அது கால் பத்தாது இல்லையா, அப்போ அது தேய்ச்சிக்கிறதுக்குன்னு கல் வச்சுருப்பாங்களாம் கிராமத்தில். நான் மாடு வளர்த்தவனும் அல்ல, அப்படி ஒரு கல் முதுகு, மாடு போய் முதுகு தேய்க்கிறதுக்குன்னு ஒரு கல் வச்சாங்கன்னு நான் பார்த்ததும் இல்லை. இருந்திருக்கலாம் ஒரு வேளை, ஏன்னா மாடுகள், அந்த மாடு வளர்ப்புறவங்களுக்கு அந்த உணர்வுகள் தெரியும், அதுக்காக கூட எங்கேயாவது ஒரு கல்லுகளை நட்டு வச்சிருக்கலாம். அப்படி கல்கள் நட்டு வச்சிருக்கிற சமூகம் விதவைகளுடைய மறுமணத்தை பற்றி ஏன் கேட்கவில்லைன்னு கேட்கிறார். எந்த புத்திசாலி அறிவார்ந்த சித்தாந்தம் உள்ளவர் இந்த மாதிரி வார்த்தையை சொல்லலாமா? இந்த மாதிரி வார்த்தையை சொல்லலாமா? இது எவ்வளோ, ஒருவருக்கு ஒரு கொள்கை இருக்கும், ஒவ்வொருவருக்கும் அவருடைய திருமண வாழ்க்கை, அவர்களுடைய கணவன் இழந்த பின்பான வாழ்க்கை என்பது குறித்து வெவ்வேறு சிந்தனைகள் இருக்கும். ஒரு மாடு தான் முதுகை சொரிந்து கொள்வதற்கு கல்லை நட்டி வைத்தவர்கள் விதவை பெண்ணின் உணர்வுகளை மதிக்கவில்லைன்னு சொன்னார்னா, இப்போ நான் சொன்ன அந்த அதிர்ச்சி மதிப்பீடுகள் இருக்கு இல்லையா, அது இந்த மாதிரி தான். எனத்தையாவது ஒன்று அசிங்கமாக திரும்ப ஒருத்தர் கேட்காம, அதாவது ராமாயணத்தை படித்தாலும் சரி, மகாபாரதத்தை படித்தாலும் சரி, சீதையை பற்றி படித்தாலுமே அவர் தப்பாக தான் சொல்லியிருக்காரு. அவர் ராவணனோட இதற்கு சலனங்களுக்கு சபலங்களுக்கு அவர் இணைந்து கொண்டார், இணங்கி நடந்து கொண்டார், தமிழ் மரபுப்படி அவர் பொண்டாட்டி நடந்துக்கிட்டாங்களா. இவர் என்ன தமிழ் மரபு எதிர்பார்க்குறாரு? விலைமாத வீட்டுக்கு போனாலும் சாப்பாடு பண்ணி அனுப்பணும். ஆனால் அடுத்த பெண்களை பற்றி பேசும்போது ஞானுக்கு அடங்காத நீயும் போ அப்படிங்கிறது. ஒரு மனநலம் குன்றியவன் எப்படியெல்லாம் பேசுவார்களோ அதுபோல் தான் இவர் பேசுகிறார். இதை போய் இந்த பிதற்றல்களை எப்படி நீ எடுத்துக்கொண்டீர்கள்? ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ரவிக்குமார் அவர்களுக்கு ஒரு நிர்பந்தம் இருக்கிறது. அவர் ஒரு ஜாதி அடையாளத்தோடு அவர் சாதி அடையாளம் குறிப்பிடல, அவர் வந்து ஒரு சாதி அடையாளத்தோடு கூடிய ஒரு இயக்கம், ஒரு கட்சியில் அவர் இருக்கிறார். அவருக்கு இப்படி பேச வேண்டிய நிர்பந்தம் இருந்தால், அவர் ஜாதி ஒழிப்பு சார்ந்து பேச வேண்டிய நிர்பந்தம் இருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம். நீ ஒரு பெண்ணிய சீர்திருத்தவாரின்னு சொல்கிற பெண்கள் விடுதலைக்கு இது எப்படி சில, எனக்கு என்ன வருத்தமாக இருக்குன்னா, இதை சில பெண்ணியலாளர்கள், பெண்ணியம் பேசக்கூடிய முற்போக்கு சிந்தனை உள்ளவர்கள் என்று கூட சொல்கிறார். அவர்கள் இந்த கருத்துக்களை எல்லாம் ஏற்றுக்கிறாங்களா? அம்மா, நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் விதவை மறுமணம் அதெல்லாம் நீங்கள் ஒரு பக்கம், அது அவரவருடைய விருப்பம். கட்டாயப்படுத்தி உடன்கட்டை ஏறுறது செய்யணும் சொன்னது வந்து தப்புனா, கட்டாயப்படுத்தி மறுமணம் செஞ்சுக்கன்னு சொல்கிறது மட்டும் எப்படி சரியாக இருக்கும்? ரெண்டுமே தப்பு தான். நான் இதை வச்சு அதையோ அதை வச்சு இதையோ நியாயப்படுத்த விரும்பலை. ஒருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை உரிமை பரவாயில்ல, நிறைய பேர் சேர்ந்து தள்ளி விட்டாங்க, அதை தடுத்தாங்க. இது அந்த உடன்கட்டை ஏறுதல்ன்ற பழக்கத்தை, அது நல்ல விஷயம். நான் என் கணவனை இருந்தவுடன் நீ உயிரை மாய்த்துக் கொள்வேன் அப்படின்னு சொல்வ பெண்ணை சமாதானப்படுத்தி அடுத்த வாழ்க்கைக்கு தயார் செய்வது ஒரு நல்ல காரியம். அதை அவர்களை பிடிச்சி தள்ளி விடுறதை தடுத்தது நல்ல காரியம். அதை இவர் தடுக்கலை, அது வேற. அதை வந்து மனதளவில் ஒரு நீங்கள் சொல்கிற ஒரு விஷயம், சித்தாந்தம், அறிவுரை, என்னவா இருந்தாலும் சரி, அது அவர்கள் மனதுக்குள் பூ பூக்க வேண்டும். சிந்தனைகள் சென்று பூ, அப்போ தான் அந்த வளர்ச்சி உண்மையாக இருக்கும். போய் திணிக்கிறது, இந்த மாதிரி குறுக்கு சால் ஓட்டி ஒருத்த மதிப்பீடு கொள்வது, இவரை எப்படி நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள்? எப்போவுமே கான்ட்ரவர்ஷியல் தான். ஒரு இதை எதுக்கு சொல்ல வந்தாங்கன்னு கூட தெரியாது. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சொல்ல நான் எனக்கு மனம் வரல, கந்த சஷ்டி கவசத்தை வந்து ஒரு அடிமுட்டாள்கள் சேர்ந்து ஏதோ ஒரு அசிங்கமாக விமர்சனம் பண்ணாங்கன்னு சொல்லி வந்தது. அடிமுட்டாள்கள் நாங்கள் சொல்லுவோம், ஏன்னா அது ஒன்றும் தப்பு இல்லை. கந்த சஷ்டி கவசத்தை விமர்சிப்பதற்கு உங்களுக்கு உரிமை இருக்குதுன்னா, அதை விமர்சித்தவரை விமர்சிப்பதற்கு எங்களுக்கு உரிமை இருக்குது அப்படி வச்சுக்கோங்க. அந்த முட்டாள்கள் சொன்ன அந்த அது மாதிரி ஒரு இதிகாசம், அது கற்பனையாக இருக்கட்டும், உண்மையாக நடந்ததாக இருக்கட்டும், அதில் இருக்கும் நல்ல விஷயங்களெல்லாம் விட்டு விட்டு அதில் இருக்க கான்ட்ரவர்ஷியலை பூரா எடுத்து சொல்லி அது இது வரைக்கும் யாருக்குமே தெரிஞ்சிருக்காரு. அதுதான் விசேஷம். சரி, ரைட்டு. இப்போ ரவிக்குமார் சாருடைய கட்டுரைக்கு வருவோம். அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி அவர் ஒரு தார மனம், ஒரு பெண்ணோடு ஒரு தார மனத்தை பற்றி அவர் சொன்னதாக ரவிக்குமார் வந்து அந்த கட்டுரையில் எழுதியிருக்கார். என்னென்னா, ஒரு பெண்ணை மணந்து ஒரே பெண்ணுடன் குடும்பம் நடத்துவது, அது குழந்தை பெற்றுக்கொள்வது என்ற இந்த இந்திய சமூகத்தினுடைய திருமண வாழ்க்கை ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல. ஏனென்றால் தன்னுடைய எவ்வளோ புத்திசாலித்தனமான ஒரு கருத்தை அந்த மகான் ஈவே ராமசாமி சொல்லியிருக்காருன்னா, ஐயா நீங்கள் ஒருவன் ஒருத்தி அப்படின்னு வாழும்போது, குடும்பம்னு அமைப்போட வாழும்போது தன் மனைவிக்காகவும் மக்களுக்காகவும் சொத்து சேர்க்கிறான். அது கலெக்டராக இருந்தாலும் சரி, மந்திரியாக இருந்தாலும் சரி, அவனுக்கு ஏதாவது எதை செஞ்சாவது சொத்து சேர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் ஏற்படுது. அதனால் அவனை அப்படியெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, கல்யாணமே பண்ணக்கூடாது, அல்லது கல்யாணம் பண்ணாலும் உறுதியோடு வாழக்கூடாது, விட்டுட்டு ஓடிடணும். புரியுதா? அவன் அவன் பொழைச்சிக்க அப்படின்னா இந்த செயல்களோட இது குறையுமா? எவ்வளோ புத்திசாலித்தனம்.
பாராட்டணும். இவருக்கு அங்கங்கே செலவச்சு இவர் சொன்னதை பூரா எழுதி போடணும். அந்த கவுண்டமணி ஒரு படத்தில் செந்தில்கிட்ட சொல்லுவாப்புல, நீ சொன்ன கருத்தையெல்லாம் தஞ்சாவூர் கல்வெட்டில் வெட்டி அதுக்கு ஒரு பொருள் வச்சோம்னா காலங்கா இன்னும் உனக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் அதை படித்து வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. அது மாதிரி நீங்கள் பெரியார் இது கீழே கடவுளை நம்பாதே, நம்புகிற காட்டு மிராண்டி, அதை துடிக்கிறவன் கேடி, என்னமோ ஒன்று இந்த மாதிரி எழுதி போடுறாரு. அது போல் இப்படி எழுதி போடலாம். பெண்ணியத்தை பற்றி எழுதி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். வர்ற பெண்கள்லாம் மாலை போட்டு கும்பிட்டு கர்ப்பப்பை எடுப்பாங்க. அல்லது ஒருவனுக்கு ஒருத்திங்கிற வாழ்க்கை பாருங்கள், பொண்டாட்டிக்காகவும் பிள்ளைக்காகவும் தான் ஒருத்தன் கொள்ளையடிக்கிறானா. அதனால் கொள்ளையடிக்கிறதை பற்றி அதனால் வர தீமைகளை பற்றிலாம் சொல்லக்கூடாது. பொண்டாட்டி பிள்ளைகள் கட்டாத, அதாவது அப்படியே பார்த்துட்டு விடு, அல்லது போயிட்டு வந்துடு இப்படின்னு சொல்லியிருக்கிறத ரவிக்குமார் சார் வந்து ஒரு கட்டுரை எழுதுகிறார். இவர் பெண்ணியத்தை பற்றி சொல்லும் பொழுது சிறியார் அப்படின்னு ஆ. ராசா அவர் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்களை இடத்தை சேர்ந்தவர், அந்த தொகுதியில் நின்று ஜெயிச்சு வர்றாரு. அவரே சொல்றார் இவர் சிறியார், பெண்ணியத்தை பற்றி எழுதும்போது இவர் சிறியார் அப்படின்னு. அந்த வீடியோ நம்ம இதில் இருக்குது. ஸோ இவர் ரவிக்குமார் சார் எழுதின அந்த கட்டுரை இருக்கு இல்லையா, 2004 எழுதின கட்டுரை, அந்த கட்டுரையை இன்று ரவிக்குமாரும் திருமாவும் ஏற்றுக்கொள்வார்களா பெரியார் பற்றி பேசினதை அப்படின்னா அது அவங்க தான் சொல்லணும். என்ன சொல்லுவாங்க? அவருடைய ஜாதியை ஒழிப்பை நாங்கள் ஆதரிக்கிறோம், அவர்கள் ஏன்னா எங்களுக்கு ஜாதி கிடையாது, படிப்பு கிடையாது, அது கிடையாது, இது கிடையாது. ஐயா எல்லாம் இருந்துச்சு, அது வேற கதை. அவர் இருந்தால் அது கிடையாது கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் 2004 எழுதின அந்த கட்டுரையை இன்றும் ஏற்றுக்கொள்கிறீர்களா? இதுதான் ரவிக்குமார் சாருக்கும் விசிக திருமா அவர்களுக்கும் வைக்கக்கூடிய ஒரு கேள்வி. இதில் ஒன்றை குறிப்பிடுகிறேன். இவர்கள் அம்பேத்கரோடு பெரியாரை ஒப்பிட முடியாதுன்னு ரவிக்குமார் இந்த கட்டுரையில் சொல்லியிருக்காரு. என்னுடைய விரிவான வீடியோ இருக்குது, அதை பாருங்கள், லிங்கில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்கள். ஸோ இவங்க யாருமே அம்பேத்கரோடு பெரியாரை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொன்னவங்க தான் விசிக கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள். அதனால் இப்போ அவங்களுடைய நிலைப்பாடு என்ன? 2004 கட்டுரையை திரும்ப வாசித்து ரவிக்குமார் பதில் சொல்வாரா? ஆமாம், இந்த இடத்துலலாம் இப்போ எனக்கு மாற்று கருத்து, எப்படி சீமான் முதல்ல ஏற்றுக்கிட்டாரு இப்போ மறுத்தாரோ அது மாதிரி எங்களுக்கு இந்த இடத்துல எல்லாம் மாறுபட்ட கருத்து இருக்குது, இந்த இடத்துல எல்லாம் நாங்கள் அதை வந்து மாற்றிருக்கோம், இப்போ எங்களுக்கு விளக்கம் எதுன்னு சொல்லுவாங்களா? சொன்னால்தான் இப்போ ஈரோடு தேர்தல் நடக்கிறதுல இவங்களுடைய பிரச்சாரம் என்னவா இருக்குங்கிறது நமக்கு தெளிவாகும். ஏனென்றால் ஆட்சியில் பங்கு கேட்கிறீர்கள், விசிக நண்பர்களுக்கு சொல்கிறேன், தப்பில்லை, நானும் ஆதரிக்கிறேன். ஆனால் நீங்கள் ஒரு வரி வருவாயை கையாளக்கூடிய ஒரு அரசு, சட்ட விதிகளின்படி நடக்கக்கூடிய அரசுக்கு பங்கேற்க விரும்புகிறீர்கள். நீங்கள் உங்கள் நிலைப்பாடுகளில் எத்தனை உறுதியாக இருக்கிறீர்கள் என்பதும் எங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதனால தான் இந்த கேள்வி கேட்கிறோம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதில் விசிக நண்பர்கள் தான் இதுக்கு இந்த கட்டுரைக்கு இந்த வீடியோவுக்கு பதில் சொல்லணும். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.